வணக்கம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இந்த பிரபஞ்சத்துல ரெண்டு பொருட்கள், அதுங்க எவ்ளோ தூரத்துல இருந்தாலும் சரி, ஒரு நொடியில ஒன்னோட ஒன்னு பேசிக்க முடியுமா? கேட்கவே ஏதோ மேஜிக் மாதிரி இருக்குல்ல? ஆனா இதுதான் குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமான உண்மை. வாங்க, இந்த மர்மமான அதிசயமான உறவை பத்தி நாம இப்ப விரிவா பார்க்கலாம்.
இப்ப இந்த சிக்கலான விஷயத்த ரொம்ப சுலபமா புரிஞ்சிக்க வாங்க ஒரு அழகான கற்பனை உலகத்துக்குள்ள போவோம். ரெண்டே ரெண்டு தலை சிறந்த பரதநாட்டிய கலைஞர்களை உங்க மனசுல கொண்டு வாங்க. அவங்க ஒரு பெரிய மேடையில இருக்காங்க. அவங்களோட சலங்க ஒலி ஒரே தாளத்துல கேக்குது. ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு முத்திரையும் அடடா என்ன ஒரு பொருத்தம்! அப்படியே பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே ஆள் ஆடுற மாதிரி இருக்கு. ஒவ்வொரு அசைவும் ஒரு கண்ணாடியில பாக்குற மாதிரி அப்படியே கச்சிதமா இருக்கு. இப்போ திடீர்னு அவங்களுக்கு நடுவுல ஒரு பெரிய சுவர் கட்டுறாங்க. இனிமே அவங்களால ஒருத்தர ஒருத்தர் பார்க்கவோ இல்ல அவங்க ஆடுற சத்தத்தை கேட்கவும் முடியாது. ஆனா இங்கதான் ஒரு ஆச்சரியமே இருக்கு. அவங்களோட நடனம் இன்னும் கொஞ்சம் கூட பிசிறு தட்டாம அப்படியே இருக்கு. ஒருத்தர் ஒரு முத்திரைய வச்சா அடுத்த நொடி கண்ணை இமைக்கிற நேரத்துல மத்தவரும் அதே முத்திரைய வைக்கிறாங்க. ஒரு சின்ன தாமதம் கூட இல்லாம.
இது எப்படிங்க சாத்தியம்? எந்த ஒரு கம்யூனிகேஷனும் இல்லாம எப்படி இவ்ளோ கச்சிதமா இருக்க முடியும்? இதுதான் நம்ம எல்லாரையும் குழப்புற அந்த மில்லியன் டாலர் கேள்வி.
நம்ம இப்ப பார்த்த இந்த மேஜிக் இணைப்பு இருக்குல்ல, இது வெறும் கற்பனை கதை இல்ல, இது நிஜம். நம்ம உலகத்துல நம்மள சுத்தி நடக்கிற ஒரு உண்மை. எங்க நடக்குதுன்னு கேக்குறீங்களா? இந்த முழு பிரபஞ்சத்தையும் உருவாக்குற அந்த சின்ன சின்ன துகள்களுக்கு நடுவுல இந்த அதிசயம் தினமும் நடந்துட்டு தான் இருக்கு.
விஞ்ஞானிகள் இந்த அதிசய நிகழ்வுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க. வாங்க, அது என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் அப்படின்னா என்னன்னா, அது ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இணைப்பு. இதுல ரெண்டு துகள்கள் ஒன்னா சேர்ந்து ஒரு பிரிக்க முடியாத பந்தத்துல இருக்கும். அதுக்கப்புறம் அதை நீங்க தனித்தனியா பார்க்கவே முடியாது. ரெண்டும் சேர்ந்து ஒரே சிஸ்டம் மாதிரி தான் வேலை செய்யும். எனக்கு தெரியும் இது கேட்க கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம். வாங்க, இது ஒரு சூப்பரான சுவையான உதாரணத்தோட புரிஞ்சுக்கலாம்.
ஒரு சூடான கமகமன்னு வாச வர பிரியாணிய நினைச்சுக்கோங்க. சமைக்கிறதுக்கு முன்னாடி அரிசி, மசாலா, காய்கறி எல்லாத்தையும் நீங்க தனித்தனியா பார்க்கலாம். ஆனா எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு பர்ஃபெக்டான பிரியாணியா மாறினதுக்கு அப்புறம் அதோட சுவைய நீங்க ஒட்டுமொத்தமா தான் உணர முடியும். இதுல அரிசியோட சுவை எது, மசாலாவோட காரம் எதுன்னு தனித்தனியா பிரிக்க முடியுமா? முடியாதுல்ல. எல்லாத்தோட குணங்களும் ஒன்னா கலந்து ஒரு புது முழுமையான சுவையை கொடுத்திருக்கு. இதுதாங்க என்டாங்கிள்மெண்ட்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, ரெண்டு துகள்கள் ஒரு தடவை ஒன்னு சேர்ந்துட்டா அது ஒரு நிரந்தரமான இணைப்பு. அதப்புறம் பிரிக்கவே முடியாது. ரெண்டாவதா, அதோட குணங்களை தனித்தனியா சொல்லவே முடியாது. மூணாவதா, ஒரு துகளை நீங்க அளந்தீங்கன்னா அதோட ஜோடி துகள் உடனே அடுத்த நொடியே பாதிக்கப்படும். கடைசியா ரொம்ப முக்கியமா, அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல எவ்ளோ தூரம் இருந்தாலும் சரி, இந்த இணைப்பு அப்படியே தான் இருக்கும். ஒன்னு இங்க பூமியிலயும் இன்னொன்னு நிலாவில இருந்தாலும் சரி, இந்த கனெக்ஷன் இன்ஸ்டன்ட்.
ஆனா இந்த விசித்திரமான ஐடியாவை எல்லாரும் உடனே ஏத்துக்கல. உண்மைய சொல்லணும்னா, இது 20ஆம் நூற்றாண்டோட ரெண்டு மிகப்பெரிய விஞ்ஞானிகளுக்கு நடுவுல ஒரு பெரிய விவாதத்தையே கிளப்பி விட்டுச்சு.
ஒரு பக்கம் யாருன்னு பாத்தீங்கன்னா உலகமே கொண்டாடின ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். அவர் என்ன சொன்னாருன்னா, அட இது எப்படிங்க முடியும்? இங்க இருக்கிற ஒரு பொருளை எங்கேயோ பல ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி நடக்கிற ஒண்ணு உடனே எப்படி பாதிக்க முடியும்? இது நடக்கவே முடியாத விஷயம்னு சொன்னார். இதை தான் லோக்கல் ரியாலிட்டின்னு சொன்னாங்க. ஆனா இந்த ஒரு பக்கம் நீல்ஸ் போர் அவர் சொன்னாரு, இது விசித்திரமா தான் இருக்கு, ஆனா இதுதான் இந்த பிரபஞ்சத்தோட அடிப்படை உண்மைன்னு அடிச்சு சொன்னார்.
ஐன்ஸ்டீனுக்கு இது சுத்தமா பிடிக்கல. அவர் இத சும்மா விடல. இதுக்கு ஒரு பேர் கூட வச்சாரு. என்ன தெரியுமா? தொலை தூரத்தில் நடக்கும் பயமுறுத்தும் செயல். அதாவது spooky action at a distance. அந்த வார்த்தையிலே தெரியுதுல அவருக்கு இது மேல எவ்ளோ பெரிய சந்தேகம் இருந்துச்சு, இது எவ்ளோ விசித்திரமா அவருக்கு தெரிஞ்சுதுன்னு.
ஐன்ஸ்டீனை பொறுத்த வரைக்கும் இந்த பயமுறுத்தும் செயல் உண்மையா இருந்துச்சுன்னா குவாண்டம் தியரியில ஏதோ ஒரு பெரிய ஓட்டை இருக்குன்னு அர்த்தம். நம்ம தியரி முழுமை இல்ல, ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் நம்ம கிட்ட இருந்து மறைக்கப்பட்டிருக்குன்னு அவர் ரொம்ப உறுதியா நம்பினாரு. அப்போ உண்மை என்ன? யார் சொன்னது சரி? ஐன்ஸ்டீனா போரா? இந்த பெரிய விவாதத்துக்கு ஒரு தீர்ப்பு வேண்டாமா? வெறும் பேச்சோட நிக்காம இது எப்படி சோதனைகள் மூலமா தீர்க்கப்பட்டுச்சுன்னு பார்க்கலாம் வாங்க.
அப்போதான் 1960கள்ல ஜான் பெல்லுன்னு ஒரு இயற்பியலாளர் உள்ள வராரு. அவர் ஒரு நடுவர் மாதிரி இந்த விவாதத்தை வெறும் பேச்சோட நிறுத்தாம உண்மையான சோதனைகள் மூலமா தீர்த்து வைக்க ஒரு வழியை கண்டுபிடிச்சாரு. அதுக்கு பேருதான் பெல் தேற்றம்.
இந்த டைம்லைனை பாருங்க. 1935ல ஐன்ஸ்டீன் குவாண்டம் தியரி முழுசா இல்லன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 30 வருஷம் கழிச்சு 1964ல ஜான் பெல் அந்த பயமுறுத்தும் செயலை எப்படி டெஸ்ட் பண்றதுன்னு ஒரு வழிய சொல்றாரு. கடைசியா 1982ல முதல் முதலா உறுதியான சோதனைகள் செஞ்சு ஆமா, என்டாங்கிள்மெண்ட் ஒரு நிஜமான விஷயம்தான்னு சந்தேகமே இல்லாம நிரூபிக்கிறாங்க.
அப்போ கடைசியா தீர்ப்பு என்ன? தீர்ப்பு இதுதான். நீல்ஸ் போர் சொன்னதுதான் சரி. நம்ம பிரபஞ்சம் நாம நினைக்கிறத விட ரொம்பவே விசித்திரமானது. ஐன்ஸ்டைன் பயத்தோட சொன்ன அந்த பயமுறுத்தும் செயல் ஒரு நிரூபிக்கப்பட்ட உண்மை.
சரி, இதெல்லாம் கேக்க நல்லாலாம் இருக்கு. ஆனா இதை வச்சு என்ன பிரயோஜனம்? இது வெறும் சயின்டிஸ்டுகளுக்குள்ள பேசிக்கிற ஒரு தியரி தானா? இல்ல இதனால நம்ம வாழ்க்கையில ஏதாவது மாற்றம் வரப்போகுதா?
கண்டிப்பா இருக்கு. இது எதிர்கால தொழில்நுட்பத்தோட திறவுகோல்னே சொல்லலாம். எப்படின்னு பாருங்க. இன்னைக்கு இருக்கிற சூப்பர் கம்ப்யூட்டரை விட பல லட்சம் மடங்கு வேகமான குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸை உருவாக்க முடியும். யாராலையும் ஹேக் பண்ணவே முடியாத அளவுக்கு ஒரு சூப்பர் செக்யூர் கம்யூனிகேஷன் சிஸ்டத்தை உருவாக்கலாம். அது மட்டுமல்ல, ரொம்ப ரொம்ப துல்லியமா அளக்கக்கூடிய சென்சார்களும் உருவாக்கலாம்.
ஆனா இதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. இந்த குவாண்டம் இணைப்பு ரொம்ப ரொம்ப மென்மையானது. ஒரு சின்ன தொந்தரவு வந்தா கூட அந்த இணைப்பு உடைஞ்சு போயிடும். இதனாலதான் இந்த டெக்னாலஜியை உருவாக்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. விஞ்ஞானிகள் இப்போ இந்த இணைப்பை எப்படி இன்னும் வலுவாவும் நிலையானதாவும் மாத்துறதுன்னு தீவிரமா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியா உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த பிரபஞ்சத்தோட அடிப்படையான துகள்களே இவ்ளோ ஆழமா மர்மமா பிரிக்க முடியாத அளவுக்கு ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்குன்னா, இதே பிரபஞ்சத்தோட ஒரு பகுதியா இருக்கிற நாம நமக்குள்ள இருக்கிற இந்த உலகத்தோட நமக்கு இருக்கிற இணைப்ப பத்தி இது என்ன சொல்ல வருதுன்னு நினைக்கிறீங்க?